எனது அன்பு நேயர்களே வணக்கம். Bapu's Scientific Astrology சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். மகர ராசி அன்பர்களே, இது ஒரு மகத்தான மற்றும் முக்கியமான பதிவு. மாதத்தினுடைய பலன்களை தரக்கூடிய அமைப்பிலே மிக துல்லியமாக நற்பலன் ஏற்படும் என்றாலும் நற்பலனாகவா அல்லது துர்பலனாகவா மாற்றிக்கொள்ளக்கூடிய அமைப்பை சில நிலைகள் தந்துவிடும். ஆட்சி பெற்று இருக்கிறார் செவ்வாய் உங்களுடைய 4ஆம் இடத்திலே என்று ஒரு பதிவை நான் தந்திருக்கின்றேன். இந்த பதிவு என்பது யம காமத்தில் ஆற்றல் நாயகன் ஆட்சி. பரணி நட்சத்திரம் என்பது மிக அற்புதமான ஒரு நட்சத்திரம். அந்த நட்சத்திரத்திலே செவ்வாய் ஆட்சி பெற்று செல்லக்கூடிய அந்த காலகட்டத்திலே என்ன நடக்கும், மிக விசித்திர வினோதங்கள் கூட நிகழ வாய்ப்பு இருக்கிறது. தொடர்ந்து பதிவை பாருங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டன் அழுத்தி தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்போடு வேண்டுகின்றேன். இந்த பரணி நட்சத்திரம் என்பது சுக்கிரனுடைய அம்சம் கொண்டது. சுக்கிரன் தான் அதற்கான ஆட்சியாளர். இது மேஷ ராசி, செவ்வாயினுடைய ராசியிலே இந்த சுக்கிரன் ஆட்சி செய்யும் ஒரு நட்சத்திரம். இது யமனை தெய்வமாக கொண்டது. ஆகையினால் பலர் சொல்லி இருக்க நீங்கள் கேட்டிருப்பீர்கள், பரணி தரணி ஆளும் என்பார்கள். பரணி நட்சத்திரத்திலே பிறந்தால் தரணி ஆள்வது என்பது மட்டுமல்ல, பரணி நட்சத்திரத்திலே இருக்கக்கூடிய அற்புதமான கிரகங்கள் உங்களுடைய நிலையிலே அமைந்து விட்டால், அதுவும் செவ்வாய் அமைந்து விட்டால், உங்களுடைய பிறவி ஜாதகத்திலே எடுத்து பார்த்தீர்கள் என்றால் இந்த பரணி நட்சத்திரத்திலே செவ்வாய் இருந்தால் மிக அற்புதமான பலன்களை தரும். காரணம், அது யமனுடைய ஒரு தெய்வம். அந்த யமன் அதற்கு தெய்வமாக இருக்கிறார். யம காதகன் என்று சொல்வார்கள் அல்லவா? அதாவது நல்லதையும் செய்ய முடியும், கெட்டதையும் செய்ய முடியும். அப்படிப்பட்டவனை எப்படி வென்று விட முடியும்? வெறும் கெட்டது செய்பவனை வெல்லலாம். வெறும் நல்லதை செய்பவன் கூட சூழ்ச்சி மூலமாக ஒரு வஞ்சத்தில் வீழ்ந்தாயடான்னு ஒரு பாட்டு இருக்கும் அல்லவா? அப்படி கர்ணனிடமிருந்து கூட தாரை வார்த்து தர்மங்களை வாங்கி விடலாம். ஆனால் இந்த யமகாதகர்களை என்ன செய்வது? மேலும் யமன் சூரியபுத்திரன் தான். உங்களுடைய, அதாவது மகர ராசியினுடைய ஆட்சிநாதன் சனி பகவானுடைய சகோதரன். இந்த சாயா என்று சொல்வார்கள். அந்த சாயாவினுடைய மைந்தனாக அமைந்து இப்படி எதிர் எதிர் நிலைகள் என்று சொல்வார்கள். எப்போதுமே பங்காளி சண்டை என்பது எங்குமே இருக்கும். அதை வைத்துத்தான் இந்த கிரகங்கள் நட்சத்திரங்களினுடைய அந்த குவாலிட்டிஸ், பண்புகள் கட்டமைக்கப்பட்டு நமக்கு சொல்லித்தரப்படுகிறது. அற்புதமா அழிக்குமா இந்த மார்ஸ் டிரான்சிட் இன் பரணி நட்சத்திரா?
யம நட்சத்திரத்திலே ஆற்றல் நாயகன் ஆட்சி பெற்று செவ்வாய் செல்லும் போது உங்களுக்கு அற்புதங்கள் நிகழுமா அல்லது அழிக்கக்கூடிய சக்திகள் வந்துவிடுமா என்பதை பற்றி பார்ப்போம். தைத்திரிய பிராமணாவில் பரணி நட்சத்திரத்தை பற்றி மூன்றே வார்த்தைகள் தான் அங்கு இருக்கும். யமஷ்ய அபபரணி அபகர்ஷந்தா பிரஸ்தாத் அபவகந்தோ வஸ்தாத். அப்படி என்றால் ஆங்கிலத்தில் சொல்ல வேண்டும் என்றால், the restraint of the discipliner needs to drag down to repel. இந்த பரணி நட்சத்திரம் என்பது பெண்மை நிறைந்தது. அதாவது அற்புதத்தை சொல்ல வேண்டும் என்றால் ஆண் ராசிக்குள்ளே ஒரு பெண் நட்சத்திரம், அது ஆணை ஆக்கிருஷ்ண சக்தி மூலமாக இழுத்து அழிக்கவும் செய்யும், ஆக்கவும் செய்யும். இதுதான் இதனுடைய மிகப்பெரிய ஒரு வரமாக அமையும். இதற்கு எப்படிப்பட்ட விஷயம் என்றால், அதிகப்படியான உழைப்பின் மூலமாக மகர ராசி என்பர்களே, நீங்கள் இஷ்டப்படி ஆழ்ந்து வேலை செய்ய துவங்கினீர்கள் என்றால் வெற்றியை பெற்றுவிட முடியும். அந்த ஆழ்ந்து என்பதுதான் அதிக காமம். அதுவும் யமகாதக ஆழ்ந்து வேலை அங்கு செய்ய வேண்டும். நான் முதலிலே ஆக்கப்பூர்வத்திற்கான விஷயங்களை சொல்கின்றேன். அது மட்டுமல்ல, எந்த ஒரு நோயிலிருந்து விடுபடுவதற்கு இந்த டிசிப்ளின், ஒழுக்கம் என்பது மிக முக்கியம். அதை இப்போது கடைபிடித்து எதை இலக்காக கொண்டு நீங்கள் செய்ய வேண்டுமோ அதை நோக்கி செயல்படும் போது அதற்கான ஆற்றலை தந்துவிடக்கூடியதாக இருக்கும். அது மட்டுமல்லாமல் ஒரு 2 ஆண்டுகளுக்கு முன்பு இதே போன்ற ஒரு நிலை இந்த நட்சத்திரத்திலே, பரணி நட்சத்திரத்திலே செவ்வாய் சென்றார் 2022 ஜூலை மாதத்திலே. அப்போது அங்கு ராகு இருந்து சனியினுடைய வேலையை செய்தார். இப்போது சனி பகவானுடைய பார்வை இந்த பரணி நட்சத்திரத்தின் மீது இருக்கிறது. ஆகையினால் இப்போது மேலும் அதிக ஒழுக்கத்தோடு நீங்கள் செயல்பட வேண்டும். இல்லை என்றால் பரணி நட்சத்திரத்துக்கு பின்பாக இருக்கக்கூடிய அந்த ராகு 12ஆம் இடத்திலே அமைந்திருக்கிறது. உங்களுடைய முயற்சி என்று சொல்ல வேண்டும் என்றால் 3ஆம் இடத்திலே மகர ராசிக்கு அமைந்திருக்கிறது. ஆகையினாலே உங்களுடைய முயற்சிகளிலே தீவிரம் ஒழுக்கத்தை சார்ந்த, டிசிப்ளினை சார்ந்து இருக்க வேண்டும். ஒரு உதாரணத்திற்கு ஒரு காதல் என்றால் அதை திருமணம் முடித்து திருமண பந்தத்திற்கு பின்பு அந்த காதல் ஒழுக்கம் என்று சொல்லக்கூடிய அமைப்பிலே ஆண் பெண் உறவு என்பது ஏற்படும் போது அது சிறப்பாக இருக்கும். அதே சமயத்திலே காதலிலே இருக்கிறீர்கள், ஆண் பெண் இப்போது ஏதேனும் வகையிலே அந்த உடல் ரீதியான உறவு ஏற்பட்டால் உடனடியாக பரணி தரக்கூடிய அற்புதம் என்ன தெரியுமா? குழந்தை வரத்தை தந்துவிடும். அப்போது திருமணத்திற்குள் கட்டாயப்படுத்தப்படக்கூடிய அமைப்பு இல்லை என்றால், அந்த கட்டாய திருமணத்திற்குள் வரவில்லை என்றால் சிக்கல் வரக்கூடிய அமைப்பு என்பது இருக்கிறது. இவையெல்லாம் வாழ்ந்து இந்த கிரகங்களும் நட்சத்திரங்களும் இணையும் போது தரக்கூடிய பலன்களை பலர் சொல்லி இருக்கிறார்கள். பல நூட்கள் இருக்கிறது.
பிரகத் ஜாதகா. பிரகத் ஜாதகா என்பது வராகமிகிரர் எழுதியிருப்பது. அதுபோல யவன மகரிஷி என்று சொல்லலாம், அவர் தந்திருந்த யவன ஜாதகாவிலும் சொல்லப்பட்டிருக்கிறது. தைத்திரிய பிராமணாவினுடைய அந்த 3 எழுத்துத்தான் என்று சொன்னேன் அல்லவா, யமஷ்ய அபபரணி, யமஷ்ய யமனினுடைய அபபரணி, பரணி என்றால் தாங்கிக் கொள்வர், பாரம் பாரம் பாரத்தை தாங்கிக் கொள்பவர் பரணி. அபபரணி என்றால் அதாவது இது 3 நிலைகளிலே செயல்படும். இருக்கக்கூடியதை அப்படியே பூமியிலிருந்து பிடுங்கி எறியும், அதாவது ஒருவரிடமிருந்து பிடுங்கி எறியும். தவறுகளாக இருக்க வேண்டும் பிடுங்கி எறியப்படக்கூடியவை. ஒன்று, தவறுகள் நீங்கள் செய்திருந்தால் அந்த தவறுகளை பிடுங்கி எறிவதற்கான வழிகளை நீங்கள் பார்க்க வேண்டும். மற்றொன்று அபகர்ஷந்தா பிரஸ்தாத் அபவகந்தோ வஸ்தாத் என்றால் எப்படி ஒரு ஆற்றல் மூலமாக பிடுங்கி எறிகிறதோ அதே போல் திட்டமிட்டபடி இந்த உயிர் அந்த உடலிலிருந்து பிரிவதற்கு கூட சில சமயத்திலே இந்த நட்சத்திரத்தினுடைய ஆதிக்கம் காரணமாக அமையும். அதனால்தான் இது யமனுடைய ஆட்சியிலே இருக்கிறது. அப்படிப்பட்ட தவறுகள் இந்த ஜென்மத்திலோ முன் ஜென்மத்திலோ இருந்தால் அதற்கான வழிவகைகளை இந்த நட்சத்திரம் செய்யும் என்பது இதிலே சொல்லப்பட்டிருக்கக்கூடிய விஷயம். அது மட்டுமல்ல, ஏன் அந்த உயிர் போகிறது என்றால் அந்த உயிர் பாவ புண்ணிய கணக்கை பார்த்து உடனடியாக ஜனிக்க வேண்டும் என்று சொல்லும். அதாவது ஒரு குழந்தையானது பிறப்பதற்கு டு ரிப்பல் அபவகந்தோ வஸ்தாத் என்றால் டிராக் டவுன், எப்போதுமே குழந்தையானது கீழ்நோக்கி பிறக்கக்கூடிய அந்த காரணத்திற்கு இந்த பரணி நட்சத்திரத்தினுடைய அந்த அற்புதத்தை சொல்லி இருப்பார்கள். ஆகினாலே இது ஒரு பெண்மைக்கான அடையாளங்களோட இதன் சின்னமாக அமைந்திருக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம். இங்கு தவறே செய்யாமல் இருக்க வேண்டும். இந்த நேரத்திலே ஏதோ ஒரு பெண்மை அல்லது ஒரு ஆண்மை, பெண்மை என்று மட்டும் சொல்லவில்லை, ஏதோ ஒரு பெண்மை அல்லது ஆண்மை உங்களை வா வா என்று அழைக்கிறது உறவு கொள்ள என்றால் இந்த இடத்திலே கவனமாக இருக்க வேண்டும். அது காதல் உறவாக இருக்கலாம், உடல் சார்ந்த பசி தேடலாக இருக்கலாம், அல்லது உள்ளம் சார்ந்த தேடலாக இருக்கலாம். இதில் எதிலும் ஒரு தவறு இருந்து விட்டால் அது ஆற்றல் என்பது மடைமாற்றி அது ஏதோ ஒன்றை பிரசவித்து விடும். அந்த பிரசவிப்பது குழந்தையாக இருக்கலாம், அல்லது குற்றமாக இருக்கலாம், பிரச்சனையாக இருக்கலாம். அப்படி இல்லாமல் நன்மையாக இருக்க வேண்டும் என்றால் நல்ல விஷயத்தை மட்டுமே செய்து உழைத்து அதற்கான வெற்றிகளை பெற வேண்டும் என்பதுதான் இந்த நட்சத்திரத்திலே செவ்வாய் செல்லும் போது நீங்கள் படிப்பினையாக தெரிந்து கொள்ள வேண்டிய பாடம். அது மட்டுமல்ல, இந்த நட்சத்திரத்திலே செல்லும் போது எந்த விதமான மன ரீதியான, அதாவது மென்டல் இன்ஃபுளுயன்ஸ், மன ரீதியான அழுத்தம், அதாவது வசீகரிக்கக்கூடிய அமைப்பு எது இருந்தாலும் இந்த பதிவை கேட்டவுடன் ஒரு நிமிடம் உங்களுக்கு யோசிக்க தோன்றும்.
ரிஸ்க் எடுக்காதீர்கள். அதாவது பார்க்கலாம், ஒரு பல பரீட்சை, ஒரு சோதனையோட்டம் பார்த்து விடலாம் என்று ஒரு பிரச்சனைக்குள் இறங்கி விடாதீர்கள். லஸ்ட் என்று சொல்லக்கூடிய ஆழ்ந்த காம வலைக்குள் சிக்கிவிடக்கூடாது. அதே போல் இந்த காலகட்டம் என்பது 19 ஜூன் 2024 முதல் 8 ஜூலை 2024 வரை வாகனங்களை ஓட்டுகிறீர்கள். அப்போது உங்களுக்கு இஷ்டமான பிரியமானவர்களை பக்கத்திலே அமர வைத்துக் கொண்டு பேசிக்கொண்டு, அல்லது தொலை தூரத்திலே அவர்கள் இருந்தாலும் கூட அந்த தொல்லை தரக்கூடிய தொலைபேசியை காதோடு அணைத்து அல்லது அதனோடு உறவாடிக்கொண்டே வாகனத்தை இயக்கினீர்கள் என்றால் அப்போது விபத்துக்கள் நேர்வதற்கான வாய்ப்பை தந்துவிடக்கூடிய அந்த வசீகர நிலை. அது மட்டுமல்ல, இந்த செவ்வாய் இந்த நிலையிலே பரணி நட்சத்திரத்தில இருந்து உங்களுடைய லாபத்தை குறிவைக்கிறது. அதனால் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் எதிர்பாலினத்தவர் வசீகரத்தின் மூலமாக ஏதோ மயக்கி உங்களுடைய லாபத்தை அள்ளி செல்ல அல்லது தட்டி விடுவதற்கு வாய்ப்பு. ஏனென்றால் 11ஆம் இடத்திலே இந்த பார்வை விழக்கூடிய அமைப்பு என்பது இருக்கிறது. ஆகையினால் இது மேஷ ராசியிலே மேஷ ராசிக்கான ஆட்சிநாதன் மகரத்திற்கு 4ஆம் இடத்திற்கான அதிபதி 4ஆம் இடத்திலே அங்கு ஆட்சி பெறும்போது மிக கவனம். காரணம் என்னவென்றால் செவ்வாய் மகரத்தில் தான் உச்சம் பெறக்கூடியவன். உச்சம் பெறக்கூடியவன் அங்கு போடக்கூடிய ஆட்டம் லாபத்தை தட்டிவிடக்கூடிய அமைப்பு ஏற்பட்டுவிடக்கூடாது. சரி, இதுல பாசிட்டிவாக என்னவென்றால் மறைந்து இருக்கக்கூடிய மந்திர மாந்திரிக விஷயங்கள் போன்ற தந்திரங்கள், அது மட்டுமல்லது தொழில்நுட்பம் சார்ந்த விஷயங்கள் சின்னூண்டாக இருக்கும், கருப்பாக சின்னது, அதிலே என்று சொல்வார்கள் சிப், மைக்ரோ சிப். இந்த மைக்ரோ சிப்பிலே பல விஷயம் அடங்கியிருக்கும், அது புரியாது, அது பற்றி தெரிந்து கொள்ளலாம். புதிதாக படிப்பது, பிறப்பு இறப்பு சார்ந்த ஆராய்ச்சியில் ஈடுபடுவது, மருத்துவத்திலே தெரியாத விஷயத்தை தெரிந்து கொள்ளலாம் என்று நினைப்பது, அதற்கு மருத்துவராகத்தான் இருக்க வேண்டும் என்று அல்ல. அது மட்டுமல்ல, இதே சம காலகட்டத்திலே சில நாட்களுக்கு இந்த சுக்கிரன் 6ஆம் இடத்திலே சென்று ஆட்சி பெற்றிருக்கக்கூடிய புதனோடு சேர்ந்து இணைந்து சூரியனோடு இருப்பார். அங்கு புத ஆதித்யத்தோடு மறைந்திருக்கக்கூடிய இந்த நிலையில அரசு சார்ந்த விஷயங்களிலே நுட்பமாக உங்களுடைய அறிவை செலுத்தி வெற்றி பெற்று விடலாம். நீண்ட நெடிய நாட்களாக மகர ராசி ஆணானாலும் பெண்ணானாலும் குழந்தை வரத்திற்காக காத்திருக்கக்கூடிய தம்பதிகளுக்கு இந்த நேரத்திலே அது சார்ந்த ட்ரீட்மெண்ட், அது சார்ந்த சிகிச்சை, ஏதேனும் ஒரு முயற்சி என்பது மிகப்பெரிய வெற்றியை தந்துவிடும். ஏனென்றால் இந்த உறவு முறைகளிலே உயிர் ஜனிக்கக்கூடிய சிக்கல் ஏதேனும் இருந்தால் அதை ஊக்குவிக்கக்கூடியதுதான் இந்த பரணி நட்சத்திரம். எப்படி இறப்பிற்கு காரணமாக இருக்கிறதோ அந்த இறப்பு என்பது பிறப்பிற்காக வேண்டிய, ஆகினாலே பிறக்க வேண்டிய விஷயம் ஏதோ காரணத்தினால் தடைபட்டிருந்தால் அந்த பிறப்பிற்காக ஏற்கனவே ஒரு இறப்பை செய்திருக்குமாம் இந்த பரணி நட்சத்திரம். அதுதான் யமனினுடைய தத்துவம். ஏனென்றால் இந்த உலகம் என்பது பிறப்பு இறப்பு என்று தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கும். இந்த நிலையில செவ்வாயின் மீது சனி பகவானுடைய பார்வை இருக்கிறது. அது மட்டுமல்ல, சனி பகவானுடைய பார்வையும் லாபஸ்தானத்திலே இருக்கிறது. நேர்மை, நன்னெறி, ஒழுக்கம் இதில் எங்கேனும் ஒரு நூலிழை அல்லது அணு இழை பிழகினாலும் கூட சிக்கல் வரும். அதனால் மிக கவனத்தோடு செயல்பட வேண்டும். எனது அன்பு நேயர்களே, இந்த பரணி நட்சத்திரம் ஒவ்வொரு பாதத்திலும் இந்த செவ்வாய் மாறும்போது எப்படிப்பட்ட பலன்களை தரும் என்பதை பற்றி மிக நுட்பமாக சொல்லலாம். ஆனால் மிக நீண்ட பதிவாக சென்று கொண்டே இருக்கும். அதனால் குறிப்பாக சொல்கின்றேன், ஒழுக்கத்தோடு இருங்கள். ஆண்கள் பெண்களோடு அதிகம் இருக்க வேண்டும் என்று விரும்பக்கூடியதாக இருக்கக்கூடிய நேரமாக இருக்கும். பெண்கள் ஆண்களோடு இருக்க வேண்டும் என்று விரும்பக்கூடிய நேரமாக இருக்கும். அப்படி எந்த வயதாக இருந்தாலும் இணைந்திருக்கக்கூடிய நேரத்திலே கலை, இலக்கியம், பண்பாடு, சட்ட திட்டங்கள் அவற்றிற்கு ஏற்ப நடப்பது, அடுத்தவர் மதிக்கக்கூடிய அளவிலே நடப்பது என்பது மிகப்பெரிய வெற்றியை இதன் மூலமாக பெற்றுவிடுவதற்கு, வாழ்க்கையை கட்டமைக்க வாழக்கூடிய அமைப்பை ஏற்படுத்திக் கொள்வதற்கு அற்புதமான நேரம். கல்வி, புதிய கல்வியை பயில்வதற்கு சிறப்பு. கல்வி என்பது மனதிலே வைத்துக் கொள்ளுங்கள். கலவி என்று வைத்துக் கொண்டீர்கள் என்றால் சிக்கல் வரும். ஆகையினால் கல்வியா கலவியா என்ற கேள்வியை மனதிலே வைத்து நீங்கள் செயல்படுங்கள். எனது அன்பு மகர ராசி நேயர்களே, யம காமத்தில் பரணி நட்சத்திரம் யம காமத்தை தரும். ஆற்றல் நாயகன் செவ்வாய் ஆட்சி பெற்று அங்கு செல்லும் போது, பாதம் வாரியாக செல்லும் போது ஒவ்வொரு நிலையிலும் அற்புதத்தை எப்படி பெறுவது என்பதை பற்றி, அற்புதமல்லாத நிகழ்வு எப்படி அமையும் என்பதை பற்றியும் மிக சுருங்க சொல்லி இருக்கின்றேன். எனது அன்பு நேயர்களே, இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்கள் மகர ராசியிலே இருந்தால் அவர்களுக்கும் இந்த பதிவை ஷேர் செய்யுங்கள். அவர்களும் வாழ்க்கையிலே ஒழுக்கத்தோடு மிகப்பெரிய உயர்வை அடைய வாழ்த்துக்கள். நன்றி.